Miss Muthupriya, who cleared I B P S P O Canara Bank.
Itarsi ஜங்ஷனில் உட்காந்து நானும் அப்பாவும் பேசுகிறோம். ஆக்சுவலாக நான் பிளேஸ் ஆகிட்டேன். பட் ஆனால் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, டூ ஃபிஃப்டி ப்ளஸ் எக்ஸாம்ஸ் வந்து வாரத்தில் எல்லா ஒரு எக்ஸாம் வந்து மதுரையில் எழுதிட்டு திரும்ப வேறு ஏதாவது ஒரு திண்டுக்கல்ல எழுதியிருக்கேன், அப்படி மாற்றி மாற்றி எழுதியிருக்கேன். ஸோ நான் யார் அப்படின்றதுக்கான தேடல் வந்து அப்போலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எந்த எக்ஸாம் உனக்குன்னு இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ அதனால் உன்னால் படிக்க முடியும், உன்னால் பண்ண முடியும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீ எக்ஸாம் எழுதிட்டே இரு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு எம்டிஎஸ் எக்ஸாம் கூட உன்னால் கிளியர் பண்ண முடியாதுன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நிறைய எக்ஸாம் வந்து லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு ஒரு மாதிரி ரொம்ப அன்லக்கியாக ஃபீல் ஆயிருக்கு. ஏன்னா பேங்க்குக்குன்னு நோட்டிஃபிகேஷனில் எந்த ஸ்பெசிஃபிக்காக எந்த சிலபஸும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் யூடியூப்பில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க ஆரம்பித்தேன். எல்லா டீட்டெயிலாகவும் இருக்கும். Thank you உங் உங்கள் ரெண்டு பேத்துக்கு ரொம்ப thank you. One and half hours வந்து அந்த ஃபுல் வீடியோ வந்து யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. அது வந்து எனக்கு வந்து நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வந்து அப்படியே எனக்கு வந்து ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு. எனக்கு வேலை வேணுன்ற ஒரு லெவல் தாண்டி இந்த வேலை தான் வேணும்னு அங்கனக்குள்ளே ஒரு ஸ்பார்க் வந்தது. My first medal. நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து எதுவும் வாங்கினதில்லை. ஸோ அதனால் இது வாங்கினதுக்கு ரொம்ப thank you.
Miss Muthupriya, who cleared I B P S P O Canara Bank.
Hello all. ஆக்சுவலாக வந்து நான் two thousand eighteen passed out. நான் வந்து ஒரு ஸ்டேஜ் என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு யூபிஎஸ்சி சிடிஎஸ் எழுதினேன். ஸோ அதனால எஸ்எஸ்பி அலகாபாத் போயிட்டு வந்துட்டு ஒரு இட்டார்சி ஜங்ஷனில் உட்காந்து நானும் அப்பாவும் பேசுகிறோம். ஆக்சுவலாக நான் பிளேஸ் ஆகிட்டேன். பட் ஆனால் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, நீ கவர்மெண்ட் ஜாப் தான் போகணும் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் அப்போ அங்கே உட்காந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம், அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று நீ ஐடி அந்த மாதிரி இல்லை ப்ரைவேட் ஜாப் போறியா, இல்லை ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான். ஏன்னா எங்கள் அப்பா வந்து கவர்மெண்ட் ஜாப், அவங்க வந்து ஆர்மியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்ப போஸ்ட் ஆஃபீஸில் வந்து போஸ்டல் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்தாங்க. ஸோ அடுத்து என் தங்கச்சி வேறு டாக்டர். ஸோ அதனால வீட்டில் வந்து என்னென்னா ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும், உன்ன உன்னோட ஐடென்டிட்டி என்ன அப்படின்றது எப்பயுமே இருக்கும். ஸோ நான் யார் அப்படின்றதுக்கான தேடல் வந்து அப்போலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ டூ தௌசண்ட் எயிட்டீன் அப்போ அந்த ஜங்ஷனில் வந்து நீ என்ன சூஸ் பண்ண போகிற அப்படின்றது வந்து அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. நான் வந்து பேங்க் மட்டும் படிக்கலை. ஸோ அதனால் நான் எஸ்எஸ்சி ரயில்வேஸ், டிஎன்பிஎஸ்சி, இது வரைக்கும் எல்லா எக்ஸாமும் கிட்டத்தட்ட நான் ஒரு டூ ஃபிஃப்டி ப்ளஸ் எக்ஸாம்ஸ் வந்து வாரத்தில் எல்லா ஒரு எக்ஸாம் வந்து மதுரையில் எழுதிட்டு திரும்ப வேறு ஏதாவது ஒரு திண்டுக்கல்ல எழுதியிருக்கேன். அப்படி மாற்றி மாற்றி எழுதியிருக்கேன். நான் எந்த எக்ஸாமை ஏன் எழுதலைன்னா அன்றைக்கி வந்து வேறு ஏதாவது எக்ஸாம் இருந்திருக்கும். அதனால் என்னால் கிளாஷ் எக்ஸாம் வந்து கிளாஷ் ஆகுதே அப்படின்றதுனால தான் எக்ஸாம் எழுதாமல் விட்டுருப்பேன். அந்த அளவுக்கு வீட்டில் வந்து அவ்வளோ சப்போர்ட். சப்போர்ட்னா என்னது, நீ வந்து எக்ஸாம் எந்த எக்ஸாம் உனக்குன்னு இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ அதனால் உன்னால் படிக்க முடியும், உன்னால் பண்ண முடியும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீ எக்ஸாம் எழுதிட்டே இரு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நோட்டிஃபிகேஷன்லேருந்து எல்லாமே வந்து வீட்டிலேருந்து ஃபஸ்ட்டு நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்க சொல்லிடுவாங்க அப்ளை பண்ணிவிடு அப்படின்னு சொல்லி. அவங்க வீட்டில் வந்து பயங்கர என்கரேஜ்மெண்ட். ஸோ bank exam அப்படின்னு ஆரம்பிக்கிறப்ப நான் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் யூடியூப்பில் தான் சும்மா வந்து, ஏன்னா பேங்க்குக்குன்னு நோட்டிஃபிகேஷனில் எந்த ஸ்பெசிஃபிக்காக எந்த சிலபஸும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் யூடியூப்பில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க ஆரம்பித்தேன். எல்லா டீட்டெயிலாகவும் இருக்கும். ப்ளஸ் அவங்க என்னென்னா யூடியூப்பில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவங்க லைக் எக்ஸாமை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு இருக்குது. டாபிக் வைஸாக நீங்கள் படித்தாலும் எக்ஸாமை அட்டன் பண்ணுறதுல தான் எப்படி இருக்குது அப்படின்றதே வந்து நீங்கள் அதை பா அப்படி அதை கிளியர் பண்ணுறதுக்கு அதுதான் தேவைப்படுது. இது வந்து ஒரு சரி நான் it's a quite a very long journey. ஏன்னா இவ்வளோ தான் பண்ணியிருக்கியான்ற மாதிரிலாம் சில பேர் கேட்டிருக்காங்க. ஒரு கிளரிக்கல் எக்ஸாம் கூட உன்னால் கிளியர் கிளியர் பண்ண முடியலையான்னு கேட்டிருக்காங்க. எஸ்எஸ்சியில் நான் எம்டிஎஸ்ல லாஸ்ட் வரைக்கும் டிவி வரைக்கும் போயிட்டு பாயிண்ட் சம்திங்லாம் எனக்கு மிஸ் ஆயிருக்கு. ஒரு எம்டிஎஸ் எக்ஸாம் கூட உன்னால் கிளியர் பண்ண முடியாதுன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு இன்ஜினியராக நீ படித்து முடிச்சுட்டு நீ என்ன பண்ணியிருக்க, நீ என்னவா இருந்திருக்க அப்படின்ற எப்போ பார்த்தாலும் ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஸோ அதெல்லாம் தாண்டி நான் வந்து ஐபிபிஎஸ் பிஓ லாஸ்ட் இயரே எனக்கு மெயின்ஸ் வந்து பாயிண்ட் செவன் ஃபைவ்ல கிளியர் ஆகலை, மெயின்ஸே கிளியர் ஆகலை. இது என்னோட மூணாவது பிஓ மெயின்ஸ். இதை இதை தவிர நான் கிளரிக்கலில் நாலு மெயின்ஸ் எழுதியிருக்கேன், எஸ்பிஐ கிளர்க்கில் நாலு மெயின்ஸ் எழுதியிருக்கேன். பட் இது எதுவுமே கிளியர் ஆகலை. எல்லாமே நான் மெயின்ஸ் லெவல் வரைக்கும் போயிருக்கேன். குரூப் ஒன்ல வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்ல வந்து நான் மெயின்ஸ் எக்ஸாம் எழுதியிருக்கேன். குரூப் டூவில் மெயின்ஸ் எக்ஸாம் எழுதியிருக்கேன். குரூப் ஃபோரில் வந்து ஒன் ஒன் மார்க்கில் வந்து எனக்கு வந்து கவுன்சிலிங்கில் கிடைக்கல. அந்த மாதிரி நிறைய எக்ஸாம் வந்து லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு ஒரு மாதிரி ரொம்ப அன்லக்கியாக ஃபீல் ஆயிருக்கு. சரி நம்ம நான் எந்த எக்ஸாமில் எது கிளியர் ஆகுமா இல்லையா அப்படின்றது வந்து ஒரு பெரிய லாங் ஜேர்னியாக இருந்திருக்கு. அதில் வந்து முக்கியமாக அப்பா அம்மா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து என்ன யூடியூப் பார்க்குறேன், நான் இல்லை என்ன படிக்கிறேன், எதில் படிச்சிருக்கேன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. மார்க் போட்டியா இல்லை என்ன பண்ணியா, நல்லா நீயா பார்த்து நீயா பண்ணு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலி வந்து கிளியர் ஆகுறப்ப இது வந்து ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப thanks first of all. இதை தவிர என்னென்னா யூடியூப்பில் வந்து மாக் இன்டர்வியூஸ் வந்து அவங்க வந்து என்னால் அட்டன் பண்ண முடியல. அன்றைக்கி வேறு ஏதோ எக்ஸாம் இருந்தனால என்னால் அட்டன் பண்ண முடியல. ஆனால் அதோட வீடியோ வந்து யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து சஜ சார் வந்து எப்படி மற்றவங்களுக்கு எப்படி சஜஷன்ஸ் கொடுக்குறாங்க, எந்த மாதிரி கேட்குறாங்கன்றது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் சண்முகம் சார் ஆக்சுவலாக உங்களை நேரில் நான் பார்த்தது இல்லை, பட் அந்த ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் வந்து அந்த ஃபுல் வீடியோ வந்து யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. அது வந்து எனக்கு வந்து நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வந்து அப்படியே எனக்கு வந்து ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. சரி, நமக்கு வந்து எனக்கு அப்போ தான் வந்து தோணுச்சு, லைக் கனரா பேங்க் போகணும், நம்ம பிஓ ஆகணும் அப்படின்னு ஒரு எங்கேயோ ஒரு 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 ஸ்பார்க் வந்து எனக்கு வேலை வேணுன்ற ஒரு லெவல் தாண்டி இந்த வேலை தான் வேணும்னு அங்கனக்குள்ளே ஒரு ஸ்பார்க் வந்தது. ஸோ எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பார்க் வந்ததுக்கு ரொம்ப thank you sir. Thank you. உங்க உங்கள் ரெண்டு பேத்துக்கு ரொம்ப thank you. ரொம்ப like it's a long journey. அதனால வந்து உங்களை வந்து நான் நிறைய தடவை பிடிஆர் காலேஜில் பார்த்துருக்கேன். ஆனால் நான் உங்களை வந்து பேசினது கிடையாது. ஏன்னா நான் வந்து நான் எதுவுமே பண்ணலை, நம்ம ஏதாவது பண்ணிட்டு வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்ற ஒரு இது இருந்தது. அது அதை தவிர this is my first medal. நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து எதுவும் வாங்கினதில்லை. ஸோ அதனால் இது வாங்கினதுக்கு ரொம்ப thank you. Thank you.